வணக்கம் நண்பர்களே, Shanmugamayil Texக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க சாரீஸ்லாம் வாழை நார் பட்டு சேலைகள். வாழை மரத்தோட தண்டுலேருந்து நார் எடுத்து அதோட மரக்கூழோடு சேர்த்து இந்த சேலைகளை உருவாக்குறாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், பர்சனலைஸில் போட்டுருங்க. ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு டெய்லி அப்டேட் ஆயிரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கேன். நம்ம அதை பார்த்துட்டு இருக்க அந்த சேலைகள்லாம் வந்துட்டு இயற்கைக்கு வந்துட்டு ரொம்ப உங்களுக்கு இயற்கை ஒத்து போகிற ஒரு சேலைகள். Eco friendly but plus budget ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் உங்களுக்கு. இதில் இந்த சாரீஸில் தனியாக பார்டர் எதுவும் வராது. பாடி கலருக்கு ஏற்ற மாதிரி பல்லுல கான்ட்ராஸ்ட் கலர் கொடுத்துருவாங்க. இதில் ப்ளவுஸும் கிடையாது. நம்ம ப்ளவுஸ் தனியாக தான் நம்ம மேட்ச் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிவிட்டு ஒர்க் ப்ளவுஸோ இல்லை வேறு மாதிரி உங்களோட பிடிச்ச மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். எல்லா ஏஜ் குரூப்ஸில் இருக்கிறவங்களும் வியர் பண்ணிக்கலாம். ஆஃபீஸ் வியர், ஃபங்க்ஷன் வியர், நீங்கள் எங்கேயாவது ஃபெஸ்டிவல் போய் யூஸ் பண்ணுற மாதிரி கூட பண்ணிக்கலாம். பட் ஒரே ஒரு ப்ராப்ளம் என்னென்னா, உங்களுக்கு அடிக்கடி நீங்கள் கட்டிட்டு நம்ம நார்மல் வாஷ் பண்ணுற மாதிரி எதுவும் பண்ண முடியாது. ஒன்லி ட்ரை வாஷ் மட்டும்தான். கட்டுறப்போ உங்களுக்கு ரொம்ப கட்டிட்டு லுக் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சைனிங்காக ரிச் லுக்கில் இருக்கும். பட்டு சாரி எப்படி சைனிங் லுக்கில் இருக்கோ அது அதே மாதிரி தான் இருக்கும். அதனால தான் இதுக்கு பேர் வாழை பட்டு சேலைகள். இது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பட்டு புழுக்களை வந்துட்டு வளர்த்து அதோட இதுலேருந்து நூல் எடுத்து பட்டு சேலைகள் உருவாக்குறோம், அதில் எங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்குன்னே சில பேர் சொல்கிறாங்க. அது ஒரு மாற்று கருத்தாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி விருப்பம் இல்லாதவங்க, பட்டு சேலைகளை விரும்பாதவங்க இந்த இயற்கையான முறையில் தயாரித்த அந்த வாழை பட்டு சேலைகளை நீங்கள் தாராளமாக கட்டிக்கலாம். இதற்கு நிறையா மருத்துவ குணங்கள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. நம்ம உடலுக்கு குளிர்ச்சி தரும், மனசுக்கு அமைதி தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம், எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லாம் யூஸ் பண்ணுறோம். எனக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்னா, ரொம்ப ஒரு மாதிரி சில்னஸ் இருந்தது. ஸ்கின்ல நமக்கு ஒரு மாதிரி சில்னஸ் ஃபீலிங் இருக்கும். ஒரு மாதிரி மனசுக்கு அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வியர் பண்ணிவிட்டு நம்ம கண்ணாடியில் பார்க்குறப்போ நமக்கு ரொம்பவே ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டில் இருக்கும். பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது என்னோட தனிப்பட்ட கருத்து. இப்போ நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கவங்க சாரீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை கமெண்ட்டில் கூட மெசேஜ் பண்ணுங்கள். எங்களுக்கு தனியாக குரூப் லிங்க் இருக்குது, அதிலே நாங்கள் டெய்லி அப்டேட் பண்ணுவோம். எங்களுக்கு ரீசெலர்ஸ் இருக்காங்க, ரீசெலர்ஸ் இன்வைட் பண்ணுறோம். ரீசெலர்ஸ் குரூப் இருக்குது, அந்த லிங்க்கும் உங்களுக்கு கொடுத்துருவோம். தாராளமாக நீங்கள் எங்கிட்ட வாங்கி நீங்கள் பண்ணலாம். ப்ரைஸ் கம்மி பண்ணி தருவோம்.
இது இப்போ சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா 5.3 மீட்டர்ஸ்லேருந்து 5.5 மீட்டர்ஸில் வந்துடும் ஃபேன்சி பார்டர். இதோட ப்ரைஸ் வந்துட்டு 1080 ப்ளஸ் ஷிப்பிங்கில் வந்துடும். ஒரே ஷிப்பிங்கில் நீங்கள் 2 சாரீஸ் வாங்கிக்கலாம். 3-4 சாரீ வாங்குறப்போ எக்ஸ்ட்ரா உங்களுக்கு 30 ரூபா 40 ரூபா எக்ஸ்ட்ராவாக வரும். All over Tamil Nadu same shipping தான். இப்போ எல்லாமே வந்துட்டு எக்கோ ஃப்ரெண்ட்லியாக எல்லாமே எக்கோ ஃப்ரெண்ட்லி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசுமைக்கு அப்படின்னு மாறிட்டுருக்கோம். பசுமை புரட்சியில் மாறிட்டுருக்கோம். அப்படி மாறணுன்ற விருப்பம் இருக்கிறவங்க இந்த மாதிரி சாரீஸ்லையுமே நம்ம இயற்கையாக யூஸ் பண்ணுற இந்த மாதிரி சாரீஸில் நம்ம தயாரிக்கிற சாரீஸை யூஸ் பண்ணோன்னா நமக்கும் அது ஒரு நிறைவாக இருக்கும், மனசுக்கும் அமைதி தரும், பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், பண்ணிட்டு ரிவ்யூ சொல்லுங்கள். Thank you.